Hi hello and welcome back to S B O New Updates. S B O New Updatesல இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் வெளியாகி ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி மலைக்கோயிலில் பிரசாதமாக வழங்கக்கூடிய லட்டில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். இந்த அறிக்கையினால் ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இருந்தது இந்த அறிக்கை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி கோவில் அப்படின்னாலே அது வந்து கோவில் அப்படின்னாலே வந்து அது ஒரு புனித ஸ்தலம். பட் அங்கே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, மாட்டோட கொழுப்பு, அதற்கப்புறம் பன்றியோட கொழுப்பு, மீனோட எண்ணெய் இதெல்லாம் பயன்படுத்தி தான் அங்கே பிரசாதமாக வழங்கக்கூடிய லட்டுகள் வந்து தயாரிக்கப்பட்டு வருது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கை ஒன்று அவர் வெளியிட்டார். இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்க வச்சது. ஏன், என்ன காரணம் அப்படின்னு, திருப்பதியில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட லட்டுகள் பிரசாதமாக தயாரிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு ஊழியர்கள் வந்து இந்த லட்டுகளை வந்து தயாரிச்சுட்டு வராங்க. இந்த பிரசாதமாக லட்டு கொடுக்குற விஷயம் அப்படிங்கிறது வந்துட்டு பிரசாதம் வழங்கும் முறை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் தயிர் சாத தயிர் சாதத்தில் ஆரம்பித்து அதற்கப்புறம் பூந்தியாக வழங்கப்பட்டு அதற்கப்புறம் வந்து இப்போ லட்டுகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சாவது வருஷத்துலேருந்தே இது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, திருப்பதி கோவிலில் வந்து பிரசாதம் வழங்குற முறைன்னு ஒன்று கடைப்பிடிச்சிட்டு வராங்க. பட் ஆனால் இப்போ சமீபத்தில் ஜெகன்மோகனோட ஆட்சியில் தான் வந்துட்டு இந்த ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அறிக்கையாக வச்சார். இதை தொடர்ந்து பல சர்ச்சைகள் எழுந்தது. பல இடங்களில் புனிதம் கெட்டுருச்சு அப்படின்லாம் மக்கள் வந்து ரொம்பவே பீதியானாங்க. என்னடா நம்ம வந்து திருப்பதி கோவில் வந்து அவ்வளோ புனிதமான கோவில், இங்கே இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஆதங்கம் இருந்தாலும், நிறைய மக்களுக்கு வந்து நம்ம வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இப்போ நிறைய இடங்கள் வந்து திருப்பி வந்து சாம்பிளுக்கு வந்து லட்டுகளை வந்து அனுப்பிச்சு திருப்பி டெஸ்ட் எடுத்து அந்த டெ டெஸ்ட்டுக்கு வந்து எல்லா லட்டுகளையும் வந்து சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, எண்ணெய் சப்ளை பண்ணக்கூடிய நெய் சப்ளை பண்ணக்கூடிய அந்த சப்ளையர்கள் இருக்கக்கூடிய இடத்துலையுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சாம்பிள் நெய் வந்து எடுத்துகிட்டு போய் டெஸ்டிங்க்கு டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் என்ன பண்ணியிருக்காங்க, தேவஸ்தானம் என்ன அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்ரோஜனம் பண்ண போகிறதாகவும், சம்ரோஜனம்னா குடமுழுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. குடமுழுக்கு பண்ண போகிறதாகவும், அண்டு மேலும் வந்துட்டு இப்போது அந்த அறிக்கை வெளியானதுக்கு அப்புறமே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னும் சுத்தமான நெய் வந்துட்டு அங்கே அவங்களே வந்து இது பண்ணி நேரடி கண்ட்ரோலில் கொண்டு வந்து சுத்தமான நெய், சுத்தமான கடலை மாவு, அந்த லட்டுக்கு என்னென்ன மாதிரியான இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையோ அது எல்லாமே வந்து சுத்தமான முறையில் ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குடமுழுக்கு பண்ணி கண்டிப்பாக தேவஸ்தானத்தோட புனிதத்தை கண்டிப்பாக நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதமும் திருப்பதி தேவஸ்தானம் வந்து அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.